எஸ்தர் 4:16 பாருங்க. எஸ்தர் 4:16 வாசிங்க.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள்.
எஸ்தர் ராஜாத்தியா இருக்கிறார். 127 நாட்டுக்கு ராணி, ராஜாத்தி, அரண்மனையில் அவ்வளவு வசதியோடு இருக்கிற ஒரு பெண் இப்பொழுது சொல்லுகிறாள், தன்னுடைய ஜனத்துக்கு ஒரு ஆபத்து, தன்னுடைய ஜனம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கு ஒரு ஆபத்து. ஆமான் எழும்பி விட்டான், தேவ ஜனத்தை அழிக்க திட்டமிட்டு விட்டான். இதை அறிந்த உடனே எஸ்தர் சொல்லுகிறாள், 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும். உங்க பாஸ்டர் ரொம்ப உங்க மேலே இறக்கம் வச்சு உங்களால் முடிஞ்ச அளவு உபவாசம் பண்ணுங்கன்ட்டாங்க. எஸ்தர் சொல்லுகிறார், 3 நாள் எப்படி உபவாசம் பண்ணணுமா? புசியாமலும் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதான் கடினமான உபவாசம். அது பூரணமான விசுவாசம். ஒரு கடினமான ஒரு உபவாசம். 3 நாள் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. 3 நாள் தண்ணி. ஏன்னா சீரியஸ் பிரச்சனை பெருசு. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைக்கு வந்திருக்கிற ஆபத்து பெரியது. நிறைய பேருக்கு தெரியல, விசுவாசிகளுக்கு பாஸ்டர்மார்களுக்கு தெரியல. சாத்தான் சபை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சபையை குறி வைக்கிறான். இதை முடைக்கணும், இதை அழிச்சிடணும்னு அவன் நாள் குறிச்சிட்டான். அடுத்த தேர்தலில் வரட்டும், முடியட்டும், அடுத்தது வரட்டும், அவன் குறி வைத்து கொண்டிருக்கிறான். ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அப்போ இப்போ நம்ம என்ன செய்யணும்? உபவாசிக்க எழும்பணும். என்ன எஸ்தர் மாதிரி வைராக்கியமாக எழும்பணும். நான் என்ன செய்ய முடியும்? நான் அரண்மனையில் இருக்கிறேன், இங்கே ராஜா இருக்கிறாரு, ராஜா கூப்பிடாம போக முடியாது, தாதிமார் இருக்கிறாங்க, நான் மற்றவங்கள மாதிரி வெளியே வர முடியாது. முதல்ல எஸ்தர் சூழ்நிலை சொல்லுகிறாள். நான் எப்படி ராஜா கிட்ட போய் அவர் கூப்பிட்டா தான் போக முடியும், இதை பற்றி எப்படி பேச முடியும்? மொர்தெகாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறான், இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு வேறொரு இடத்துல இருந்து வரும், நீயும் உன் தகப்பன் வீட்டார் அழிஞ்சு போயிருவீங்க. உனக்கு ராஜ மேன்மை எதுக்கு கொடுத்தா? இந்த காலத்தில் நீ தேவ ஜனத்துக்கு ஆதரவாக இருக்கத்தானே கொடுத்தா. எதுக்கு உங்களுக்கு சபை? எதுக்கு உங்களோட ஆண்டவர் பேசுகிறார்? எதுக்கு உங்களுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டு இருக்கிறாரு? தேசத்தில் இருக்கிற சபைகள் தேவ திட்டங்களை பாதுகாப்பதற்காக. அல்லேலூயா. இப்போ நீ மௌனமா சுயநலமா இருந்தீன்னா நீ அழிஞ்சு போயிருவை எஸ்தரே. அது உடனே அவளை உணர்ந்து கொண்டாள். சரி, நான் உபவாசிக்கிறேன், 3 நாள் இரவும் பகலும் உபவாசிக்கிறோம், தண்ணி கூட குடிக்க மாட்டோம். அதே மாதிரி எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், செத்தாலும் சாகிறேன். தன் அந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கிறாள் பாருங்க. நான் செத்தால சாகிறேன், உபவாசம் பண்ணுவேன்னு சொல்லணும். அல்லேலூயா சொல்லுங்க. டாக்டர் சொல்லியிருக்காரு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இதை சாப்பிடாட்டா உங்களுக்கு மயக்கம் வந்துருச்சு. சொல்ல செத்தா சாகிறோம், பரலோகத்து போயிடலாம்ல.
அல்லேலூயா சொல்லுங்க. அப்படி சொல்லணும், நான் செத்தால சாகுறேன், உபவாசம் பண்ணி நான் ஜெபம் பண்ணுவேன். அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கணும், வைராக்கியமா கொள்ளணும் ஆண்டவருக்காக. அப்பதான் கர்த்தர் வைராக்கியம் கொள்ளுவார். அல்லேலூயா. அப்ப எஸ்தர்கள் ஒரு வைராக்கியம் பாருங்க, 3 நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசிங்க, நானும் உபவாசிக்கிறேன். அந்த 3 நாள் உபவாச ஜெபம் தேசத்தின் சூழ்நிலையே மாற்றிவிட்டார். ஆமான் அழிக்கப்பட்டு விட்டான். சபை எழும்பி 3 நாள் உபவாசம் பண்ணா இந்தியாவின் ஆமான் அழிந்து போய்விடுவான், இல்லாமல் போய்விடுவான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. போராட்டம் நடத்தில ஆமான் அழிக்க முடியாது. அரண்மனைக்கு முன்னால் வாங்க எல்லாரும் போராட்டம் பண்ணுவோம், எல்லாம் போர்டு எடுத்துக்கொள்ளுங்க, எங்கள் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, சிறுபான்மை பாதுகாப்பு கொடுங்க, போர்டு எடுப்போம், போராட்டம் பண்ணிலாம் ஆமான் அழிக்க முடியாது. உபவாசம் பண்ணி ஜெபிச்சாத ஆமான் அழிக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.